ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாயாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து அடுத்த செகண்ட் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப தனாவோட வந்து நெருங்கிய தோழி வந்து ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து அதிரடியாக ஒன்று நடக்குது. அதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து இந்த விஷயம் மாயாவுக்கு வந்து தனா கிட்ட எதுவும் ஃபோன் பண்ணி சொல்லிடாத, நானே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அவங்க வந்து மீனாட்சிங்கிறவங்க தனாவோட ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துருதுங்கிற தகவலை வந்து சொல்லிடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க மாயா. அப்படி கேட்குறப்ப தான் வந்து இந்த மாதிரி வந்து அவ வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து மீனாட்சிங்கிறவங்க வந்து தனாவோட ஃப்ரெண்டு கார்த்தி வந்து ஏற்கனவே மீனாட்சிங்கிற பொண்ணு வந்து தனாவோட ஃப்ரெண்டையும் வந்து லவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அவங்கள வந்து அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு நடந்து தனாவுக்கு வந்து எப்படி வந்து நடந்த எல்லா விஷயங்களும் வந்து வச்சு மிரட்டுறாங்களோ அதே மாதிரியே வந்து மீனாட்சிக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில் வந்து எல்லார்கிட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை அந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் இந்த குடும்பத்தில் வந்து எல்லாரும் வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நிச்சயமாக வந்து இந்த விஷயத்தை தனா கிட்ட சொல்லி ஆகணும்னு மாயா வந்து சொல்கிறாங்க. வேண்டாம், இதை தெரிஞ்சால் வந்து அவ வருத்தப்படுவா, இந்த விஷயத்தை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த கார்த்திக் வந்து இப்படி ஒரு விஷயத்தை அதிரடியாக முடிவு எடுத்திருக்கான். அதுக்கு முன்னாடியே வந்து தனாக்கு தெரியாமல் எப்படியாவது அந்த வந்து கார்த்திக்கிட்ட இருக்கிற வீடியோவை வந்து நம்ம எடுத்துடணும், அப்போ தான் எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரே தீர்வாக இருக்குங்கிற மாதிரி மாயா வந்து முடிவு பண்ணிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பி வராங்க. அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து இங்கே கோவிலுக்கு வந்து மரியாதை செய்கிறதுக்காக வந்து அடுத்த முக்கியமான ஒரு பஞ்சாயத்துக்காக வந்து கிளம்பி வராங்க. ரகுராம் வந்து அங்கே சேரில் வந்து உட்காந்தோன்னா, சரி ஆரம்பிங்க, என்ன விஷயமா திடீர்னு வந்து கோவிலுக்கு வர சொல்லியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறப்ப தான் அந்த செகண்டு வந்து மகாலிங்கமும் சரி புவனேஸ்வரியும் அந்த ரெண்டு பேரும் வந்து லைட்டாக வந்து ஐடியா திட்டம் போட்டு வச்சுருக்கதா வந்து செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. எய்தாப்பில் உள்ள இன்னொரு குரூப் கிட்ட வந்து சொல்லி, ஐயா இந்த மாதிரி வந்து கலசத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த தடவை வந்து திருவிழா ஊர் மரியாதை வாங்கணும்ல, அதை நீங்கள் தான் இந்த தடவை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இவருக்கே வந்து கொடுக்கறதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இவர் குடும்பத்தில் இவங்க பொண்டாட்டியே வந்து இவங்க பேச்சை கேட்காம இருக்காங்க. அப்படிங்கும்போது எந்த விதத்தில் இவங்களுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னோடனே சிவராமன் வந்து செம கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. ஏங்க அது எங்கள் குடும்ப விஷயம், சண்டை போடுறதெல்லாம் எதுக்குங்க இங்கே வந்து சபையில் பேசிகிட்டு இருக்கீங்க, ஊருக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் வந்து என் அண்ணன் சிறப்பாக செஞ்சுட்டு தானே இருக்காரு அப்படின்னோடனே ரகுராமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லா மக்களும் வந்து பேசுகிறாங்க. ஆமாம் ஐயா தான் இந்த விஷயத்தெல்லாம் வந்து இத்தனை வருஷமாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் செஞ்சிகிட்டு இருக்காங்க, அதை வந்து அவருக்கு முதல் மரியாதை கொடுக்காம வேறு யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏன் இந்த இங்கே இருக்க புவனேஸ்வரிக்கு கொடுக்க வேண்டியதானே, வாக்கு கொடுத்தா வந்து அதை மீற மாட்டார் ரகுராம் அப்படிங்கிறப்ப அதெல்லாம் அப்போங்க அவர் பொண்ணுக்காக வந்து வாக்கு கொடுத்தாருல புவனேஸ்வரிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்ட்டு, அதுதான் இப்போ செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு வந்து எல்லாரும் சபையில் பேசணுன்னே இதுக்கு ஒரே தீர்வு வந்து ரகுராமுக்கு வந்து முதல் மரியாதை கொடுக்கக்கூடாது, அதை நாங்கள் விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இங்கே மகாலிங்கம் வந்து அதிரடியாக வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. ஏங்க அப்படி பார்த்தா அவர் வந்து சீனு வந்து எங்களை பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னாங்க. நாங்களாம் வந்து நடக்கலை, சரி விதிப்படி என்ன நடக்கட்டுமோ நடக்கட்டும், நாங்கள் அமைதியாக இல்லையா, அதே மாதிரி வந்து அவங்களும் ஏற்றுக்க போகிறாங்க. புவனேஸ்வரியே சம்மந்தப்பட்டவங்க எதுவும் பேசாமல் இருக்கும்போது நீங்கள் எதுக்குங்க இப்படி வந்து தேவையில்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு எல்லோரும் சொன்னோன்னே, அதெல்லாம் முடியவே முடியாதுங்க, அவங்க பேசாமல் அமைதியாக இருக்கிறதுக்காக வந்து எல்லோரும் ஏற்றுக்க முடியுமா, அதெல்லாம் கிடையாது அப்படின்னு அதிரடியாக சொன்னோன்னே ரகுராம் வந்து ஐயா நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க, நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறீங்க அப்படியே பண்ணுங்கள், எனக்கு இந்த தடவை முதல் மரியாதை பதவியும் வேணாம் எதுவும் வேணாம், கிரீடத்தை நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து கோவமாக கிளம்பி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சிவராமன் கிட்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு ஜானகி கேட்குறாங்க. டக்குன்னு செம கோவமாக முறைச்சி பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து அப்படியே வந்து முறைச்சிட்டு ஜானகியை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இல்லை அண்ணனை வந்து அந்த இடத்துல முதல் மரியாதை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் வந்து இப்படி எல்லா பிரச்சனையும் காரணம் இந்த மாயா தான் அப்படின்னு சொன்னோன்னா, மாயா என்ன தப்பு பண்ணால், எதுக்கு எடுத்தாலும் அவ பேரை வந்து சொல்கிறீங்க, பின்ன இந்த கதிர் மட்டும் தனா விஷயத்தில் வந்து தலையிடாமல் இருந்தால் எல்லா பிரச்சனையும் சரியாக இருக்குன்னப்ப மணி வந்து நடந்து முடிஞ்சதுக்கு எல்லாத்துக்கும் வந்து மாயாவை வந்து பழி சொல்கிறத முதல்ல நிப்பாட்டிட்டு இப்போ நடக்க போகிறதுக்கு என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதி வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவருக்கு முதல் மரியாதை கிடைக்கலன்னா நீங்கள் வந்து மரியாதையை எடுத்துக்க வேண்டியதானே, எதுக்காக புவனேஸ்வரிக்கு விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னோடனே, உங்கள் எல்லாருக்கும் வந்து என் அண்ணனை பற்றி என்ன நினச்சிங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, அவருக்கு வந்து ஆளாளுக்கு ஏற்று பேசிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியாக வராது, எனக்கு வந்து என் அண்ணன் சொல்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து இங்கே சிவராமன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து புவனேஸ்வரி வந்து அங்கே அவங்க வீட்டில் வந்து ஊஞ்சலில் உட்காந்துட்டு திட்டம் போடுறாங்க. நிச்சயமாக இவ்வளோ அவமானப்பட்டதுக்கப்புறம் இந்த ரகுராம் வந்து இந்த கலசத்தை தூக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியே வந்து இங்கே அடுத்த நாள் காலையில் விடியுது. விடிஞ்சோடனே வந்து ரகுராம் கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த கலசத்தை எடுத்துகிட்டு போகலையா அப்படின்னு. ஏன்பா நம்ம எதுக்காகப்பா நம்மளோட குடும்ப கௌரவத்தை வந்து விட்டு கொடுக்கணும், அதெல்லாம் செய்யாத அப்படின்னோடனே, இல்லை ஜானகி முன்னாடியே வந்து பேசுகிறாங்க ரகுராம், ஒவ்வொரு விஷயமும் வந்து என்னை வந்து கஷ்டப்படுத்திட்டு அவன் கேட்ட கேள்வி எல்லாமே அவன் ரொம்ப அவமானமாக இருக்குது, அவ்வளோத்தையும் மீறி வந்து மறுபடியும் வந்து என்னாலலாம் வந்து கலசத்தை எடுத்துகிட்டு போய் முதல் மரியாதையெல்லாம் என்னால் எடுத்துக்க முடியாது, அவங்கள கேள்வி கேட்குற நிலமையில வந்து நான் இல்லை, என்னை கேள்வி அவங்க கேட்குற நிலைமைக்கு என்னை கொண்டு வந்துட்டீங்கன்னு மொத்த குடும்பத்தை பார்த்து பேசுகிறாங்க.